சாய் நகுல் ரெடியா? நல்லா கவனிங்க. பால் எடுத்து ரெண்டு மொழிக்கு இடையில வச்சு ஜம்ப் பண்ணி வந்து தட்டில் போடணும், சரியாப்பா? ஆ, ரெடி. இடையில வை நகுல். ஆ, மொழிக்கு. ஆ, தொடாத தொடாத, டைட்டாக பிடிச்சிக்கோ பாலை. ஆ, அப்படிதான். வா வா வா, டைட்டாக பிடிச்சிக்கோ. அந்த சாயை பார்க்காத, உன்னைய மட்டும் பாரு. ஆ, வா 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 வா, பைய பைய. ஆ ஆ, கையில் போடு, கையில் எடுத்து போடு. ஓடு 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 ஓடு, ஜம்ப் பண்ணு சாய். ஆ, வா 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 வா, அப்படிதான் அப்படிதான் அப்படிதான், வா. பிடிக்காத பிடிக்காதீங்க, பிடிக்காத. ஆ, வெரி குட் வெரி குட். போடு சாய், போடு சாய். பிடிக்காம வா நகுல். ஆ, வெரி குட் வெரி குட். போ போ போ, அடுத்த பால் அடுத்த பால் வா. ஆ, டைட்டாக போடு, டைட்டாக போடு, டைட்டாக பிடி, டைட்டாக பிடிச்சி. ஆ, போடு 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 சாய். ஆ, அப்படிதான் வா நகுல், வா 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 வா. சாய் பின்னாடி போ, பின்னாடி நின்று வா. ஆ, அப்படிதான். ஆ ஆ, வா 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 நகுல் வா. ஆ, வா வா, டைட்டாக பிடிச்சிக்கோ நகுல். ஆ, very good very good very good. சாய்க்கு எல்லாரும் கிளாப் பண்ணுங்க. ஆ, நல்லா கவனிங்க. பந்தை எடுத்து ரெண்டு மொழிக்கடையில் வச்சு ஜம்ப் பண்ணி ஜம்ப் பண்ணி வந்து தட்டில் போடணும், சரியாப்பா? ஆ, ரெடி. ஆ, ரெண்டு மொழிக்கடையில் வைங்க வைங்க வைங்க. ஆ, வாங்க, ஜம்ப் பண்ணி வா, ஜம்ப் பண்ணி வா பாண்டீஸ்வரன், ஜம்ப் பண்ணி வா. பைய வா பைய வா பைய வா பைய வா, பந்து கீழே உழுவக்கூடாது. ஆ, வா வா, ஜம்ப் பண்ணு சிவானி, நல்லா ஜம்ப் பண்ணணும், சரியா? வா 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 வா, ஜம்ப் பண்ணு ஜம்ப் பண்ணு ஜம்ப் பண்ணு. ஆ சிவானி, பிடிக்காத, பாலை பிடிக்காத, டைட்டாக பிடி டைட்டாக பிடி. மறுபடியும் போ மறுபடியும் போ. வா வா பாண்டீஸ்வரன், நீ வா. போ, போடு போடு, வச்சுட்டு வா, வந்து குதி. ஆ, வா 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 வா. ஆ, வா, பைய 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 பைய. ஆ, வா வா வா. ஆ, வந்து ஆ, போடு. Very good Pandeeswaran, super super. வா வா சிவானி, வேடிக்கை பார்க்காத, வா டக்குன்னு வா. ஆ, வை. வா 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 வா, பிடிக்காத பந்தா பிடிக்காத. எல்லாரும் பாண்டீஸ்வரன் கிளாப் பண்ணுங்க, பாண்டீஸ்வரன் கிளாப் பண்ணுங்க.